1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு 33 ரூபா வருதுங்க. இந்த 33 ரூபாய் வச்சு ஐயா ஸ்டாலினுடைய மனைவி குடும்பம் நடத்திடுவாரா? இது சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம், சமூக மேம்பாட்டு திட்டம் என்று பேசுறாங்க. எது சமூக மேம்பாடு? என்னை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளை, ஒரு கடைகோடியில் பிறந்த பிள்ளை, அரசியல் அதிகாரமற்ற பிள்ளை, ஏதிலிகளாக கிடந்த பிள்ளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க எங்க அண்ணன். அது சமூக நீதி, அது சோசியல் செக்யூரிட்டி, அது சமூக மேம்பாடு. இன்னைக்கும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு 26 பேர் இப்ப 4-5 நாளைக்கு முன்னாடி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. பேசுவதற்கு ஒரு நாதி, பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்டா ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விட்டார் ஐயா ஸ்டாலின். ஒரு அறிக்கை, சிபிசிஎல் நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் நாம் தமிழர் கட்சி, பரந்தூர் விமான நிலையத்தில் நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி, நெய்வேலி நிலம் எடுக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி, கடைகளை அகற்றாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி, கடற்கரை அபகரிக்கிறாங்க போராட்டம் நாம் தமிழர் கட்சி, மகளிருக்கு கொடுமை நாம் தமிழர் கட்சி, எல்லாவற்றிற்கும் நாம் தமிழர் கட்சி போராட வந்து நிற்கிது. போராடாத ஒரு வாழ்க்கை தரமுங்க, ஒரே ஒரு அரசியல் அதிகாரத்தை தாங்கன்னு கேட்கிறோம். இதை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? 1000 ரூபா 1000 ரூபா வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டீங்க, என்ன மாறிடுச்சு வாழ்க்கை? 1000 ரூபா இருந்தா என்ன தஞ்சிரும்? 500 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்கிறோம், 1000 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்கிறோம், ஒரு தடவை துவைச்சா சாயம் போயிடுது. அவ்வளவுதானே 5 ஆண்டு கால வாழ்க்கை, அவ்வளவுதானே அரசியல் அதிகாரம், அவ்வளவுதானே உங்களுக்கான பங்கேற்பு. நீங்கள் யார் என்றாவது புரிந்து கொள்ளுங்க. நீங்க பேசுறீங்க இந்த பகுதியில் சாதிய உணர்வுகள் அதிகம், ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, நான் படையாச்சி, எனக்கு படையாச்சி ரத்தம் தான் வேணும் கேட்டதுண்டா நாம? அது என்னங்க அவசரம் வந்துட்டா மட்டும் எந்த ரத்தமா இருந்தாலும் கொடுங்கிறீங்க? அப்ப கலப்பு ஏற்படாதா? அப்ப சாதி தெரியாதா? அப்போ அது மதம் தெரியாதா? ஏன் மனிதனுடைய தேவைக்கு இவை எவையுமே தேவையில்லை, அவ்வளவுதானே. அதைத்தான் நாங்க சொல்றோம், அரசியல் என்பது மனிதனுடைய தேவை. ஆனால் தான் சாதியை கடந்து வாங்க, தமிழராக ஒரு குடையின்கள் நில்லுங்க என்று பேசுறோம். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு டிஷர்ட்டை மாட்டி விடுறாங்க, நான் அவன் வெறியன், நீ இவன் வெறியன். நீ தமிழனுக்கு வெறியனாயிரு முதல்ல, நீ தமிழனாயிரு முதல்ல. வரும்போது பார்க்குற ஒரு வண்டியில சிஎஸ்கே வெறியன் எழுதியிருக்கு. ஆமாண்ணே, உண்மையாவே சிஎஸ்கே வெறியன். எதில் வெறி கொண்டு நிற்கணும் நீங்க? உன் இனம் அழிகிறது, உன் மொழி அழிகிறது, உன் அரசியல் அதிகாரம் பறிபாகிறது. நீங்க என்ன சாதி பார்த்து ஓட்டு போட்டுட்டீங்களா? நான் பறையருக்கு ஓட்டு போட மாட்டேன் வன்னியர், வன்னியருக்கு ஓட்டு போட மாட்டேன் பறையர், நான் செட்டியாருக்கு ஓட்டு போட மாட்டேன் முதலியார். யாரு நினைச்சு ஐயா ஸ்டாலின் ஓட்டு போட்டீங்க? யாரு நினைச்சு ஓட்டு போட்டீங்க? நாங்க எங்க ஆளுகளுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவோம், உங்க ஆளுகளா அவரு? எதற்கு அவருக்கு வாக்கு செலுத்தி? அது முதலமைச்சர் இருக்கிறதுலே உச்சபட்ச பதவி தமிழ்நாட்டில். எப்படி கொடுத்தீங்க? உங்கள் சாதிக்காரன் கொடுத்தீங்களா? உங்கள் மதத்துக்காரன் கொடுத்தீங்களா? வந்தவன் போனவங்க எல்லாம் நாட்டை கொடுத்துட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளை தெருவில் வச்சு கத்த வச்சிருங்க. இதுதான் உங்களுடைய அரசியல் அதிகாரமா? உங்களுடைய பங்கேற்பா? நாங்கள் வந்து இங்க பேசுவது எதற்காக தெரியுமா? உங்களுக்கும் சேர்த்துமான அரசியல், நீங்கள் இழந்த அரசியலை மீட்டு தருவதற்கான பிள்ளையா தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம். கொஞ்சம் உற்று நோக்குங்க, கவனிங்க, எங்களை நாங்கள் என்ன பேசுறோமாவது பாருங்க. ஆனா உனா கள்ள கொண்டி அடிக்க வரீங்க, சேரை தூக்கிட்டு அடிக்க வரீங்க, சுகர் பேஷண்ட் வந்து பிபி பேஷண்ட் வந்து நீங்களே இதெல்லாம் பண்ணீங்கன்னா நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள்.
பச்சை மட்டையினுடைய தொடக்க மன்னன் சீமானினுடைய தம்பி தங்கச்சிகள். நீங்க பாட்டுக்கு வர்றீங்க, பொசுக்கு நாங்க தள்ளி விட்டு கீழே வந்துட்டு வயசானவங்களை அடிச்சுட்டோன்ற பேர் எங்களுக்கா? ஏன் இந்த வேலை? நீங்க தேர்தல் பரப்புரை செய்யுங்க, மக்களை பாருங்க, பேசுங்க, கருத்தியெல்லாம் சொல்லுங்க. நான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்கோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, பேசுங்க. யாரும் கேட்க போறது இல்ல. கூட்டி கூட்டி கொண்டு போய் அடைச்சு அடைச்சு வச்சுக்கிறீங்க. கேட்டா ஈரோடு ஃபார்முலா, ஈரோட கொண்டு போய் வித்துரும் இந்த விக்கிரவாண்டி ஃபார்முலா. விக்கிர வாண்டின்னு வைக்கிறது போல விக்கிர வண்டின்னு வச்சிருக்கலாம். உண்மையிலேயே வண்டி கட்டி போய் வித்துருவாங்க போல. அப்படித்தான் சாரசாரியா சாரசாரியா மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் சொன்ன மாதிரி எல்லாம் இன்னோவா காரு, ஃபார்ச்சுனர் காரு. நம்ம டியூல ஒரு கார் வாங்கினா கூட பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்கண்ணே, பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்க. ஏன்னா போயிட்டு இருந்தேனே உணவகத்து வாசல்ல ஒருத்தர் நிப்பாட்டி ஒரு படம் எடுத்துக்கணும்னு கேட்டார். அது அவர் காரு. நான் அந்த காரை கவனிக்காம நின்று விட்டேனே. அந்த கார் பதறி போயிட்டார். காளியம்மாளோட கார் இது அப்படின்னு எடுத்து போட்டாங்களா. அவரு வண்டி ஆர்சி புக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டு வண்டி எண்ணுதுறான்ட்டு போடுறாரு. மறுநாள் வண்டி யாருதுன்னு தெரியல, உள்ள இருக்கிறவன் யாருன்னு தெரியல, வெளில இருக்கிறவன் யாருன்னு தெரியல, ஒன்னும் தெரியல. ஆனாலும் ஆட்சி அதிகாரம். நான் என்ன பண்ணேன், மறுநாளே போய் ட்ரெயின் முன்னாடி நின்று போட்டோ எடுத்தேன். வந்தே பாரத்னு நம்மளுதுன்னு சொல்லிவிட்டு போங்க. மறுநாள் எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி, என்ன ஏத்தா ஜெட்டு வாங்கியிருக்கியாமே, அண்ணனுக்கு 2 நாள் கூட பரப்புரைக்கு போயிட்டு வருவான், அவனை ஜெட்டு வரட்டும், சுத்தி சுத்தி விக்கிரவாண்டி நாங்கள் சுத்தமா இல்லையா பாருங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியெல்லாம் கார் வாங்கக்கூடாதா, சட்டு வாங்கக்கூடாதா? ஓங்கோல்லேருந்து ஓடி வந்து பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம், ரயில் ஏறி வந்த கூட்டம். நீங்க இன்னோவால போவீங்க, ஆடியில போவீங்க, ரேஞ்ச் ரோவர்ல போவீங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி ஆனா, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி வர்த்தகத்தை உலகத்துக்கு கடத்திய கண்ணகியின் வாரிசுனா நான் போகக்கூடாதா? இந்த நிலப்பரப்பு முழுமைக்கு மாண்ட தமிழினத்தின் பெருங்கூட்டத்தின் வாரிசு நாங்க. என் பாட்டை முல்லைக்குடிக்கு தேர கொடுத்துட்டு அவன் போயிட்டான். இவங்க காரில் பவனி போறாங்க, நாங்கள் நடந்தே போகணுமா? ஒரு சோழனா பை இதுக்காகவே ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன்னா தமிழ் தேசியவாதிகளால சோழனா பை மாட்டிட்டு போகணுமாமே. ஷூ போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, காலில் ஒரு கட்டையை மாட்டிக்கிட்டு அப்படி போகணுமா? பஞ்சம் முளைக்கு வந்த நீங்கள்லாம் இந்த மண்ணில் வாழ்வீங்க. உங்களுக்கு நிலத்தை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, ஆட்சியை கொடுத்து, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு நாங்கள் ஏழைகளாக திரியணும். எடுத்து தான் போடுறீங்க, அது சொந்தக்காரா இல்லையான்னு பார்த்து நாள் போடணும்ல. அடுத்தவங்கார ஏங்காரன்னு சொன்னா அவன் என் மேலே கேஸ் போடவா? அதில் ஒருத்தர் எழுதுறாரு, சக்தி மசாலாவில் இருந்து காளியம்மாளுக்கு மாதம் தோறும் 2 கோடி ரூபா வருமானம் வருது. அவன் சம்பாதிக்கிறதே அவ்வளோதான் இருக்கும் போல. 2 கோடி ரூபாய். ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்கப்பா, தெரு கோடியில் நிற்கிறேனா, ஏதாச்சும் ஒரு கோடியை கொடுங்க. விமர்சனங்களை அள்ளி வீசுனீங்க, ஆனாலும் நாங்கள் மக்கள் களத்தில் நிற்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? எங்கள் மக்கள் நாங்கள் மட்டும்தான் இந்த நிலத்தை காப்பாற்ற முடியும். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழனுடைய வரலாற்றை தடுத்து விட முடியும், மறைத்து விட முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்த ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மிகப்பெரிய புலியின் சொப்பனமாக அதே புலிக்கொடியை 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இதே மண்ணில் ஒருவன் பறக்க விட்டிருக்கிறான் என்றால் தமிழனுடைய அறம் வாழ்வாங்கு வாழும். அந்த தமிழனுடைய அறத்தை தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தையும் பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அதிகாரத்தில் அமர வேண்டும். அதனுடைய சாம்பிளாக, அதனுடைய மாடலாக, ட்ரைலராக என் தங்கச்சி அபிநயாவுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு, ரெட்டல் அடிக்கல, அதனால ரெட்டையில இருக்கக்கூடிய ரெண்டாவது பொத்தான ஒரு அழுத்த அழுத்திட்டு வாங்க. வேலை செய்தவனால் பாருங்களேன்.